சத்திய வேதம் பக்தரின் கீதம், சுத்தர்கள் போற்றும் பாதையின் தீபம், உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம்.
கர்த்தருக்குள் அன்பானவர்களே, மறுபடியுமாக இன்னொரு வேதாகம கேள்வி பதில் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். ஆதியாகமம் 45வது அதிகாரத்திற்கு சரியான பதிலை எழுதி அனுப்பியவர்கள்: 1 சகோதரி சாந்தகுமாரி ராஜன் தேவநேசன், சேலம். 2 சகோதரர் செல்வன் எட்டு வீட்டு காலவிலை, கடையல், குமரி மாவட்டம். 3 சகோதரி மணிமேகலை மனோகரன், சென்னை. 4 சகோதரி லில்லி ஜோயல், மலேசியா. 5 சகோதரி தேவி டேவிட், சேலம். 6 சகோதரி சுபா ஐசக், சேலம். 7 சகோதரி எம் ராணி, நவி மும்பை, மகாராஷ்டிரா. 8 சகோதரி புனிதா ஜேன் சாந்தகுமாரி ரங்கநாதன், சேலம். 9 சகோதரி லவ்லின் கிர்சியால், சேலம். 10 சகோதரி எஸ்தர் பால், சென்னை. 11 டாக்டர் அக்னஸ் ஸ்டீஃபன்சன், திருநெல்வேலி. 12 சகோதரி சௌரியம்மாள் ஜார்ஜ், சேலம். 13 சகோதரி தன்சுபா, சென்னை. 13 சகோதரி நவோமி இளங்கோவன், சேலம். சரியான பதிலை எழுதி அனுப்பிய உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆதியாகமம் 46ஆம் அதிகாரம். கேள்வி எண் 1, இஸ்ரவேல் எகிப்துக்கு போகும் முன்பு எங்கு பலியிட்டான்? கேள்வி எண் 2, தேவன் இஸ்ரவேலை பயப்பட வேண்டாம் என்று என்ன சொன்னார்? கேள்வி எண் 3, எகிப்துக்கு போன யாக்கோபின் குடும்பத்தார் எத்தனை பேர்? கேள்வி எண் 4, எகிப்திலே யோசேப்புக்கு பிறந்த குமாரர் எத்தனை பேர்? கேள்வி எண் 5, கோசேன் நாட்டிலே யோசேப்பை சந்திக்கும்படி யாக்கோபு யாரை அனுப்பினான்? கேள்வி எண் 6, யோசேப்பு இஸ்ரவேலை சந்தித்த பொழுது எப்படி அழுதான்? கேள்வி எண் 7, இஸ்ரவேல் யோசேப்பை பார்த்து என்ன சொன்னான்? கேள்வி எண் 8, யோசேப்பு யாரிடத்தில் போய் தன்னுடைய குடும்பத்தார் வந்திருக்கிறார்கள் என்று சொல்வேன் என்று சொன்னான்? கேள்வி எண் 9, யோசேப்பு தன் சகோதரர்கள் என்ன தொழில் செய்பவர்கள் என்று சொல்வேன் என்று சொன்னான்? கேள்வி எண் 10, மேய்ப்பர்கள் எகிப்தியருக்கு எவ்விதமானவர்கள் என்று யோசேப்பு சொன்னான்? நீங்கள் பதிலை அனுப்ப வேண்டிய கடைசி தேதி 18/8/2025. கர்த்தர் தாமே உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் ஆசீர்வதிப்பாராக. நன்றி.
சத்திய வேதம் பக்தரின் கீதம், சுத்தர்கள் போற்றும் பாதையின் தீபம், உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம்.